அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. பெண்கள்னாலே கண்டிப்பாக மல்டி டேலண்டோட தான் இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ விஷயங்கள் அவங்க கடகடன்னு பண்ணாலுமே குழந்தை அப்படின்னு வந்துருச்சுன்னா குழந்தைய வச்சுட்டு என்னால் டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியலை, குழந்தை இருக்கிறதால என்னோட கரியரை கண்டினியூ பண்ண முடியலைன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு Video போட சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதால் இந்த vlogல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog Monday மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் உள்ள விஷயங்களை பார்க்கலாம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன கிளைமேட் நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. திடீர்னு நல்லா வெயில் போடுது, திடீர்னு பார்த்தா அப்படியே ரொம்ப மேகமாயிட்டு லைட்டாக தூறல் போடுற மாதிரி இருக்குது. பட்டு நான் வந்துட்டு ராம்நாடு போய் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். இப்படியே நாள் தள்ளி போயிட்டே இருக்குது, நமக்கு டைமும் கிடையாது அப்படின்ட்டு இன்றைக்கி டிசைட் பண்ணிட்டேன். ஸோ காலையிலேயே சீக்கிரமாகவே பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அண்ட் லஞ்சுமே ரெடி பண்ணிவிட்டு சீக்கிரமாக ராம்நாடுக்கு போயிடுறதா பிளான். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பட்டாணி நைட்டே நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி பட்டாணி குருமா மாதிரி பண்ணி சப்பாத்தி பண்ணலாம்ங்கிற பிளானிங்கில் தான் இருந்தேன். நம்மளுடைய மைண்ட் செட்டு திடீர்னு மாறும். அதனால நேற்று தோசை மாவு நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். ஸோ தோசைக்கு இன்றைக்கி பட்டாணி குருமா பண்ணிடலாம் அப்படின்ட்டு பிளானிங்கை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். பட்டாணி குருமாக்கு நார்மலாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் கறி மசாலா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண கறி மசாலா ரெடி பண்ணி போட்டிருக்கேன். நிறைய பேர் கறி மசாலா ப்ரிப்பரேஷன் Video போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு இது ஃபுல்லாக காலியானா நான் திரும்ப அரைக்கும் போது கண்டிப்பாக அந்த ப்ரிப்பரேஷன் Video போடுறேன். ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் அந்த லிங்க் எதுல இருக்குன்னு தெரியலை. நம்ம விளாகோட சேர்த்து போடுறதால தனியாக எடுத்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்ததான் முடிச்சுட்டு நான் மீன் குழம்பு ஒரு சைடு ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு சைடு சைட் டிஷ்க்கு வந்து முருங்கைக்கீரை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் அதிகமாக முருங்கைக்கீரை சேர்ப்பேன். ஏன்னா நம்ம காசு கொடுக்காம நமக்கு ரொம்ப ஈஸியாக ஃப்ரீயாக நமக்கு அதிகமான சத்துக்கள் கிடைக்குது அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையை சொல்லலாம். எங்கள் ஊரில் முருங்கைக்கீரை விலைக்கெலாம் வாங்க மாட்டோம். எல்லார் வீட்லேயுமே முருங்கை மரம் இருக்கும். நான் வந்துட்டு அம்மா வீட்டில் எப்போவுமே முருங்கைக்கீரை எடுத்துப்பேன், இல்லைன்னா மாமியார் வீட்டில் இருக்கும் எடுத்துப்பேன். இந்த முருங்கைக்கீரைக்கு தேங்காய் பூ போட்டு வதக்கும் போது நல்லாயிருக்கும். இந்த கோகோனட் பவுட்ரு பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் இருக்குது. இது நான் மோஸ்ட்லி நான் எப்போவுமே வாங்க மாட்டேன். நான் கேக் பண்ணுறதுக்காக கொக்கோ பவுட்ரு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஃபைஹா டேடி இந்த கோகோனட் பவுடர் வாங்கிட்டு வந்துட்டார். நானுமே கவனிக்கலை. சரி ஓகே வாங்கியாச்சு, நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி எதுக்காச்சும் நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஆனால் இப்படி பண்ணுறதை விட நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி தேங்காய் பூ சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே மோஸ்ட்லி இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் நான் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் நான் எப்போவுமே நான் பண்ணுவேன். ஸோ நம்ம மெனக்கெட்டாலுமே குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயத்த கொடுக்கணும் அப்படின்றது என்னோட மைண்ட் தாட். ஸோ எல்லாமே முடிச்சுட்டு கிச்சன் இந்த கதியில தான் இருக்குது. இதை டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி ஆகணும். இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கெலாம் நம்ம ராம்நாடு போகணும். அதனால சீக்கிரமாகவே ஒவ்வொன்றா எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். முன்கூட்டியே சில விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். அந்த ப்ரிப்பரேஷன் அப்படின்றது எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. அதனால எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமாக தெரியாது. அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. நிறைய பேர் கேட்குறீங்க டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கம்ஃபர்டபுளான டைம் இருக்கும். என்கிட்ட கேட்டிங்கன்னா காலையில் செவன் தேர்ட்டிக்கே எல்லா சமையலும் முடிச்சுட்டு கிச்சன் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அது உங்களுக்கு சரி வருமானு தெரியலை. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு முப்பது மணிக்கு தான் பிரேக்ஃபாஸ்ட்டே ரெடி பண்ணுவாங்க. அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும். ஆனால் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லும்போது உங்களுக்கு ஏதாச்சும் சம் ஐடியாஸ் தோணும். அதுக்காக தான் நான் சொல்ல வர்றேன். இந்த ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயம் நீங்கள் நினைப்பீங்க. ஆக்சுவலி நான் உண்மையை சொல்கிறேன், ஒரு பத்து நாளாக என்னோடய ஸ்டவ்வை நான் க்ளீன் பண்ணவே இல்லை. அதாவது அந்த பர்னரில் மட்டும் க்ளீன் பண்ணலை. ஏன்னா இந்த க்ளீனிங் Video உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். சில நல்ல உள்ளங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க அப்படின்ட்டு. நான் எப்போவுமே க்ளீன் பண்ணிடுவேன். இந்த க்ளீனிங் வீடியோக்காக தான் நான் வச்சுருந்தேன். உங்கள் வீட்டில் கேக் பண்ணுறதுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா வச்சுருக்கீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக க்ளீனிங் பர்பஸ்க்காக இந்த பேக்கிங் சோடா வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி மேலே ஊற்றிட்டு லைட்டாக ஒவ்வொரு ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு லைட்டாக விம் லிக்விட் நீங்கள் ஊற்றிட்டு நீங்கள் லைட்டாக மட்டும் தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், நான் ரொம்ப ப்ரெஸ் பண்ணலை. நான் எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே நான் போடவே இல்லை. சும்மா லைட்டாக நம்ம அந்த கம்பி ப்ரெஷ் வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதும். எவ்வளோ விடாப்பிடியான ஹார்டான ரொம்ப அடிப்பிடிச்ச கரையாக இருந்தாலுமே ஈஸியாக போயிடும். ஏன்னா இந்த பேக்கிங் சோடா வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அந்த பவர்ஃபுல்லானதை நம்ம கேக்குக்கு போட்டு சாப்பிட்றோம், அது வேறு விஷயம். இருந்தாலுமே இந்த க்ளீனிங் விஷயங்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா வீட்டில் குழந்தை இருக்குது, எனக்கு வந்துட்டு ரொம்ப வேலை டைம் இல்லை, இதில் இந்த கிச்சன் ஒர்க் வேறு, இந்த ஸ்டவ் வேறு நான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம டக்கு டக்கு நம்ம வேலை முடிக்கணும்னு நினச்சாலுமே சம்டைம்ஸ் பருப்பு வேக வைக்கும்போதோ இல்லை பால் வேக வைக்கும்போதோ அது பொங்கி இந்த மாதிரி பர்னர் ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி க்ளீன் பண்ணும்போது உங்கள் கிச்சன் வந்து எப்போவுமே புதுசாக பளபளன்னு இருக்கும். வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கனாலும் கண்டிப்பாக ஆச்சரியப்படுவாங்க. நீ குழந்தைய வச்சுட்டு இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு எப்படி உன்னோட கிச்சனை பளிச்சுன்னு வச்சிருக்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இதோட சீக்ரெட் என்ன அப்படின்னா இந்த பேக்கிங் சோடா தான். ஸோ கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.
இதில் நிறைய யூசேஜ் இருக்குது. இது மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்களுமே க்ளீனிங் பர்பஸ்க்காக இந்த பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை கையோட முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் நிறைஞ்சு போயிருக்கு. அப்பப்போ க்ளீன் பண்ணி அப்பப்போ வாஷ் பண்ணிடணும், அது வேறு விஷயம். ஆனால் நம்ம டக்குன்னு எங்கேயாச்சும் கிளம்புறோம் அப்படின்னா சீக்கிரமாக சமையல் ஒர்க் மட்டும்தான் பார்ப்போம். அப்பப்போ க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் நமக்கு வராது. ஈஸியாக ஒரு விஷயத்த நம்ம டிப்ஸ் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அது எப்போவுமே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. எல்லாருக்குமே உள்ளது தானே. அதனால நார்மலாக எல்லார் வீட்லேயுமே என்ன நடக்கும் அப்படின்றத நான் வந்து பொதுவாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நம்மளால் அப்பப்போ கழுவ முடியலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு கழுவிடலாம், சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் நீங்கள் வந்து உங்கள் மொபைலை ஓட விட்டுட்டு நீங்கள் கழுவி பாருங்கள், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அந்த வேலை பார்க்குற அலுப்பே உங்களுக்கு தெரியாது, டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பசங்களுக்கு தோசை வித் பட்டாணி குருமா பண்ணி கொடுத்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி வெயிட் லாஸ் பவுட்ரு கஞ்சி காய்ச்சி குடிக்க போகிறேன். மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் எடுத்துக்கிறேன். ஸோ மூணு ஸ்பூனுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இது நல்லா ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்டவ்வில் வச்சு நம்ம இது சமைக்க ஆரம்பிக்கணும். இந்த வெயிட் லாஸ் பவுட்ரு போன வீடியோவில் நான் வந்து லான்ச் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வீடியோவில் ஆக்சுவலி இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட நான் சொல்லவே இல்லை. ஆனால் நான் Video போட்டேன் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக என் மேலே உள்ள நம்பிக்கையில் தொடர்ந்து ஆர்டர் குவிஞ்சிக்கிட்டே இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு நான் அரைச்ச பேட்ச் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு காலியாயிடும். அதனால ரீ பேட்ச் நான் வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்து ராம்நாடு போகிறேன். ஆக்சுவலி இது வந்து லைட்டாக பபிள்ஸ் வரும்போது நீங்கள் நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். மோஸ்ட்லி உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே வெயிட் லாஸ் ஆகணும், சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இது கூட சுகர் ஆட் பண்ணாதீங்க. நாட்டு சக்கரை, வெல்லம் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஒரு மாதத்துலேயே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் சில பேர் என்னால் சுகர் வந்து அவாய்ட் பண்ண முடியலை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கம்மி பண்ணிக்கிறேன், இருந்தாலும் எனக்குமே வெயிட் லாஸ் ஆகணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது எதுவுமே சேர்க்க வேணாம், ஸ்வீட்னஸ்ஸே வேணாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். டக்குன்னு ஒன் மந்தில் எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் இருக்குது, ஒன் மந்தில் எனக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை ஒன் மந்தில் நான் வெயிட் லாஸ் ஆகணும், டக்குன்னு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பவுடர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இது மூலமாக உங்களுக்கு நிறைய யூசேஜ் இருக்குது. நீங்கள் நார்மலாக சாப்பிடாம வெறும் வயிற்றுல இருந்து டயட்டில் இருக்கும்போது உடம்புக்கு தேவையான எந்த ஒரு எனர்ஜியுமே கிடைக்காது, இருக்கக்கூடிய எனர்ஜியுமே போயிடும். அண்ட் நம்ம வெயிட் லாஸ் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பதினெட்டு வகையான தானியங்கள் சேர்த்துருக்கேன். கோதுமை, கேப்பை, வரகு, திணை, சாமை, குதிரைவாலி இப்படின்னு பதினெட்டு வகையான நம்ம மில்லட்ஸ் சேர்த்து இந்த வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிற ஒரு ஃபீலுமே இருக்காது. உங்கள் உடம்பு வந்து டயர்டே ஆகாது. சில பேருக்கு வெயிட் லாஸ் பண்ணும்போது தலைமுடி ரொம்ப அதிகமாக கொட்டும், உட உடல் வந்து ரொம்ப சூடாகிறதால. அந்த மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறீங்கன்னா நாட்டு சக்கரை நல்லா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இனிப்பு சேர்க்காம கொடுங்க. இது மூலமாக சுகரும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அண்ட் உங்களுக்கும் நம்ம வெயிட் லாஸ் பவுடர் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதை பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு நானுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு மூணு நாள் நான் காய வச்ச பாத் பவுடருக்குள்ள திங்ஸ் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதையுமே நல்லா நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி அரைக்க கொடுத்துட்டு நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பாத் பவுடர் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாறு வகையான இயற்கையான பொருட்களால் தயாரிச்சிட்ருக்கோம். அதிகமாக பூக்களால் நம்ம தயாரிக்கிறதால ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா பளபளப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வேர்வை ஸ்மெல், பேட் ஸ்மெல் வரவே வராது. ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் என்கேஜ்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக பாத் பவுட்ரு வாங்கி ஆர்டர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வர்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இந்த டைம் பாத் பவுட்ரு வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஏன்னா சீக்கிரமாக காலி ஆகிடுது. ஆர்டர் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு லேட் ஆகுது. கொரியர் போகிறதுக்குள்ள எட்டு நாள் ஒம்பது நாள் ஆயிருதுன்னு நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. இன்ஷால்லா இனிமேல் சீக்கிரமாக ஒரு ஆறு நாளுக்குள்ளே உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரி நான் கொஞ்சம் ரெடி பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே நான் ஒரு ஆளாக தான் பண்ணுறேன். எனக்கு ஹெல்ப்புக்கெல்லாம் யாருமே நான் வச்சு இல்லை, என்னோட பசங்க மட்டும் ஹெல்ப் பண்ணிப்பாங்க. அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் என்னோட கஸ்டமர்ஸ் என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நான் வந்துட்டு ராம்நாடு கிளம்பிட்டேன். எப்போவுமே திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பஸ்ஸில் போவோம். இன்றைக்கி நிறைய ஒர்க் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு, என் தங்கச்சிக்கு அண்ட் எங்கள் அம்மாவுக்கு நிறைய ஒர்க் இருக்குது. நான் அம்மாவுக்கு கொஞ்சம் செக்கப்புக்கு போகணும். அதனால இன்றைக்கி ஆட்டோலையே கிளம்பிட்டோம். அண்ட் இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்ததே எனக்கு மிகப்பெரிய ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்ததாக நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பஸ்ஸில் நான் போனதே இல்லை, போகவே மாட்டேன். ஆட்டோவில் தான் போகிறது. ராம்நாடு போகிறதா இருந்தால் வருஷத்துக்கு ரெண்டு டைம் ஆட்டோவில் போவேன். ஹஜ்ஜு பெருநாள், அப்புறம் நோன்பு பெருநாள், இந்த ரெண்டு பெருநாளைக்கு மட்டும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போவேன். ஸோ அப்படி இருந்தேன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு நிறைய டைம் நான் வந்து ராம்நாடு போகிறேன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எல்லாருமே எல்லா டைம்லேயுமே நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க முடியாது. நம்ம அடுத்தவங்கள நம்பி நம்ம லைஃப்ப வந்து வேஸ்ட் பண்ணிறக்கூடாது. நமக்குன்னு ஒரு அடையாளம் வேணும். அ இது மட்டும் கிடையாது. அதுக்காக அடுத்தவங்கள நம்பக்கூடாது அப்படின்றதுக்காக ஹஸ்பண்டோட சம்பாத்தியத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஹஸ்பண்டோட சம்பாத்தியம் இருந்தாலுமே, அவங்களோட சம்பாத்தியத்துல மட்டுமே நம்ம குடும்பத்த ரன் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்படி நம்ம கஷ்டப்பட்டு ரன் பண்றதுக்கு ஹஸ்பண்டுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா நம்ம ஏதோ ஒரு பிசினஸ பண்ணி, நம்ம வீட்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம டேலண்ட்ட வெளிப்படுத்தி அது மூலமா சம்பாதிக்கும்போது, நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்ம கை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கும்போது, அல்ஹம்துலில்லாஹ் அந்த குடும்பம் ரொம்ப பரக்கத்தானதா நமக்கு அமையும். அ சில பேர் சொல்றீங்க, ஹஸ்பண்ட் வந்து அ இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க அப்படின்ட்டு. அ கொஞ்ச நாள் நீங்க பொறுமையா இருந்து உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க. பொறுமையா எடுத்து சொல்லுங்க. அ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா நான் பண்றேன். இந்த பிசினஸ் நான் பண்றேன் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பா ஒத்துக்குவாங்க. அப்படியும் உங்க ஹஸ்பண்ட் வந்து ஒத்துக்கறல, நான் மட்டும் சம்பாதிக்கிறேன், நீலாம் சம்பாதிக்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா, அவங்களோட சம்பாத்தியத்த வச்சு எப்படி அ பணத்த சேமிக்கலாம், எந்த மாதிரி அ குடும்பத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம் அப்படின்னு நெறைய வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அத பார்த்து நீங்க யூஸ்ஃபுல்லா வச்சுக்கோங்க. அண்ட் திங்ஸ் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டேன். அண்ட் நம்மளுடைய வெயிட் லாஸ் பவுடருக்கும் தேவையான திங்ஸுமே வாங்கியாச்சு. அண்ட் வீட்டுக்கு தேவையான திங்ஸும் நான் வாங்கிட்டேன். அது முடிச்சுட்டு அ பேக்கரி ஐட்டம்ஸ் அப்படின்னாலே எனக்கு உயிர். அம் பேக்கரி ஐட்டம்ஸ்ல நமக்கு கொஞ்சம் சைட் எஃபெக்ட் இருக்கு. அது சாப்பிடக்கூடாதுன்றது தெரியும். அதனால அடிக்கடி நான் எடுத்துக்க மாட்டேன். நெறைய டைம் ராம்நாட் பர்ச்சேஸ் போனாலுமே, அ ஒரு நாலு, அஞ்சு டைம் போயிட்டு இந்த டைம் தான் நான் வந்து கேக் சாப்பிட போறேன். அதுவும் தங்கச்சி கூட போனதால, இல்லன்னா கூட நான் வாங்கி சாப்பிட்டுருக்க மாட்டேன். நெறைய டைம் நமக்கு புடிச்ச விஷயம் நம்ம சம்டைம்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு வருவோம். இல்ல இப்ப வேணாம், இப்ப வேணாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக. ஆனா சில நேரங்கள்ல நமக்கே ரொம்ப டெம்ப்டிங்கா இருக்கும். நம்ம சாப்பிடத்தானே சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற மாரி சில நேரம் தோணும். அந்த மாதிரி தோணும்போது எப்பவாச்சும் ஒரு டைம் எனக்கு புடிச்ச மாதிரி அ வாங்கி சாப்பிட்டுப்பேன். அ கேக் ஐட்டம்ஸ் எனக்கு ரொம்ப புடிக்கும். இன்னைக்கு வந்து லஞ்ச் வீட்ல பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ஆனா வெளியில நம்ம லஞ்ச் சாப்பிடல. அதாவது வெளியில வந்தோம்னா இந்த மாரி ஏதாச்சும் குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த டைம்ல லஞ்ச வந்து முடிச்சுப்பேன். ஒண்ணுமே சாப்பிடாம நான் வெளியில போயிட்டு வருவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ என்னோட வேலையும் நான் கவனிச்சுப்பேன். நான் என்னையும் கவனிச்சுப்பேன். எனக்கு புடிச்ச மாதிரி ஃபுட்டும் நான் சாப்பிட்டுப்பேன். ஸோ அத முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. நாங்களும் ஊருக்கு திரும்பிட்டோம். இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் இன்னொரு ஒரு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அடுத்து என்ன Video போடலாம் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.